வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய கார்களில் Resale Value அதிகம் இருக்கக்கூடிய ஒரு 10 கார்கள் பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். கூடவே பார்த்தோம்னா ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டே இருந்த ஒரு விஷயம், வென்யூ கார் வந்து இப்போ வந்து லான்ச் ஆயிருச்சு. அஃபிஷியலாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரைஸ் எவ்வளோ, என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துருவோம். ஃபைனலாக வந்து இந்த ஒரு நிறுவனம், அதாவது வந்து ஒரு டாப் 10 பிராண்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா 9வது 10வது அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். இருந்தாலும் அந்த ஃபெஸ்டிவல் டைமில் இந்த நிறுவனம் வந்து நல்லா கார்கள் வந்து சேல் பண்ணியிருக்காங்க, ஓரளவு மேலே வந்திருக்காங்க. அது எந்த நிறுவனம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்ப்போம். முதல்ல வந்து Resale Value அதிகம் இருக்கக்கூடிய ஒரு 10 கார்களை வந்து பார்த்துருவோம். அதில் வந்து மாருதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து டிசைர் காருக்கு நல்ல ஒரு Resale Value வந்துருக்கு. டிசைர் காரை பொறுத்த வரைக்கும் பெட்ரோல் டீசல் ரெண்டுலேயுமே நமக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து பெட்ரோல் இன்ஜின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1.2 லிட்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. சேம் டைம் வந்து 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க. சிஎன்ஜி நமக்கு வந்து இருக்குது. இப்போ பெட்ரோலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மைலேஜ் வந்து ஒரு 20 22 அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கொடுக்கும். சிஎன்ஜி போனோம் அப்படின்னா 30+ நமக்கு வந்து மைலேஜ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா ஸ்பேஷியஸான கேபின் வந்து இருக்கும். சீட்டிங் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். டேஷ்போர்டும் வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் இப்போ அப்டேட் பண்ணியிருக்க டிசைன் வந்து ரொம்ப ஸ்லீக்காக வந்து கொடுத்துருக்காங்க. குரோம் அசன்ஸ் வந்து நிறைய இடங்களில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி touch screen infotainment system, automatic climate control, power windows இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது. சேஃப்டிக்காக ABS with EBD, dual airbag ஸ்டாண்டர்டாக வந்துடும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னா நல்ல கலர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இன்னோவா கிறிஸ்டா. இப்போ இருக்கிறது வந்து இன்னோவா ஹை கிராஸும் இருக்குது, கிறிஸ்டாவும் இருக்குது. அதில் கிறிஸ்டாவுக்கு நல்ல ஒரு Resale Value வந்து இருக்குது. நல்ல ஒரு ப்ரீமியம் கேபின் வந்து கொடுக்குறாங்க. சீட்டிங் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஒரு லெக் ரூம் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். ஹெட் ரூமும் நமக்கு நல்லா ஸ்பேஷியஸாக வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு போல்டு டிசைன், குரோம் அசன்ஸ் வந்து வரும். நல்ல ரோட் ப்ரெசன்ஸ் வந்து இருக்கும் இந்த கிறிஸ்டா காருக்கு. Sunroof, automatic climate control, touch screen infotainment system, power windows இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடும். 7 ஏர்பேக் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்றாங்க. Vehicle stability control, ABS with EBD இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து வருது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிரெட்டா கார் இருக்குது. கிரெட்டாவில் எல்லா வேரியண்ட்டுக்குமே நல்ல Resale Value வந்துருக்கு. அந்த மிட் சைஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டில் தொடர்ந்து நம்பர் 1 பொசிஷனில் அதிகமாக சேல் ஆகக்கூடிய கார்கள் லிஸ்ட்டில் கிரெட்டா வந்து டாப்பில் வந்துருக்கு. பெட்ரோலு, டீசல் வந்துருக்கு. சேம் டைம் இப்போ நமக்கு வந்து எலக்ட்ரிக்கும் வந்து கொண்டு வந்துட்டாங்க. மாடர்ன் டிசைன், கம்ஃபர்டபுளாக சீட்டிங் இருக்கும். தொடர்ந்து ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஃபீச்சரிஸ்டிக்காக ஒரு ஃபீச்சர் ரிச் டேஷ்போர்ட் செட்டப் வந்துடும். ஸ்டைலிஷான ஒரு டிசைன், எல்இடி ஹெட்லைட், அட்ராக்டிவான alloy wheels, panoramic sunroof, ventilated seat, touch screen infotainment system, automatic climate control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடும். 6 airbag, ABS with EBD, electronic stability control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து சேஃப்டிக்காக நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா maruti suzuki யிலே ஷிஃப்ட் கார் வந்துருக்கு. சின்ன கார்களில் ஷிஃப்ட்டுக்கு நல்ல ஒரு Resale Value வந்துருக்கு. ஷிஃப்ட்டு வந்து சின்ன காராக இருந்தாலுமே பெட்ரோல் டீசல் ரெண்டு ஆப்ஷன் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஹேஷ்பேக் கார்களில் டீசல் இன்ஜின் ஆப்ஷன் வரது ஒரு சில கார்களில் மட்டும்தான். அதில் ஒரு முக்கியமான காராக ஷிஃப்ட் கார் வந்துருக்கு. நல்லா ஸ்போர்ட்டியாக டிசைன் வந்திருக்கும். சீட்டிங் கேபின் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். மாடர்ன் டேஷ்போர்டு வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்டீரியராக போனோம்னா ஸ்லீக்காக இருக்கும், ஏரோடைனமிக்காக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஷார்ப் லைன்ஸ் வந்து வரும். அலாய் வீல்ஸ் வந்து ஸ்டைலிஷாக கொடுத்துருப்பாங்க.
Automatic climate control, power windows, touch screen இந்த மாதிரி வசதி வந்துடும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹோண்டா சிட்டி. ஹோண்டா பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து அந்த செடான் டைப்பில் வரக்கூடிய கார்கள்லாம் அமேஸ் சிட்டி ரெண்டு வச்சுருக்காங்க. சிட்டி வந்து நல்லா லென்த்தியாக வரக்கூடிய ஒரு செடான் டைப்பில் வரக்கூடிய காரு. இந்த காரில் பெட்ரோல் டீசல் ரெண்டுமே வருது. மைலேஜும் வந்து 17+ நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸ்பேஷியஸான கேபின், ஒரு ப்ரீமியம் மெட்டீரியல்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சீட்டிங் கம்ஃபர்டபுளாக இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து நல்லா சஃபிஸ்டிகேட்டடான ஒரு டிசைன் வந்து கொடுக்குறாங்க. குரோம் அசன்ஸ் வந்து வருது. Sunroof, leather upholstery, touch screen, automatic climate control இந்த மாதிரி வசதி வந்துடும். 6 ஏர்பேக் ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்றாங்க. ABS with EBD, vehicle stability control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் நமக்கு வந்துடும். அடுத்து பார்த்தோன்னா mahindra வில் ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோவுக்கும் நல்ல ஒரு டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்குது. mahindra பிராண்ட் அளவில் ஸ்கார்பியோ தான் அதிகமாக விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு காரு. மல்டிபிள் வேரியன்ட் வச்சுருக்காங்க. ஸ்கார்பியோ என் இருக்குது, ஸ்கார்பியோ கிளாசிக் வந்து இருக்குது. நல்ல மைலேஜ் கொடுக்கும். கேபின் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். சீட்டிங் வந்து நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ரகடான லுக்லையும் இருக்கும். நல்லா போல்டாக இருக்கும். ரகடாகவும் பார்த்தீங்கன்னா லுக் வந்து இருக்கும். மஸ்குலரான ஒரு ஸ்டாண்ட்ஸ் நமக்கு வந்து கிடைக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஹையாக வந்து கொடுக்குறாங்க. மல்டிபிள் ஏர் பேக் கொடுக்குறாங்க. ஏபிஎஸ் வித் இபிடி இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்துடும். டீசல் பவர் ட்ரெயினில் ஃபியூவல் டைப்பில் மட்டும் நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்து பார்த்தோன்னா நெக்ஸான். நெக்ஸானும் வந்து ஒரு காம்பாக்டான எஸ்யூவி செக்மெண்ட்டில் அதிகமாக விற்பனை ஆகிட்டுக்கூடிய முக்கியமான ஒரு காரு. பெட்ரோலு, டீசலு, சிஎன்ஜி, எலக்ட்ரிக் அந்த மாதிரி மல்டிபிள் பவர் ட்ரெயின் நமக்கு வந்து கிடைக்கும். மாடர்ன் டிசைன் வந்து கொடுக்குறாங்க. நல்லா ஸ்டைலிஷாக இருக்கும். லைட்டிங் செட்டப்லாம் வந்து எல்இடியில் கொடுப்பாங்க. நீட் லுக்கில் வந்து இருக்கும். அலாய் வீலோட டிசைனும் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும். சன்ரூஃப் வசதி, automatic climate control, touch screen, multiple driving modes, multiple air bag. குறிப்பாக வந்து 5 star rated car. So safe build குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். நல்ல நிறைய ஃபீச்சர்ஸும் வந்து இந்த காரில் வந்து வரும். பெட்ரோல் டீசல் ரெண்டுலேயுமே நமக்கு வந்து கிடைக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேகனார் கார் வந்துருக்கு. வேகனார் பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஹேஷ்பேக் காரு. நல்ல Resale Value இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஹேஷ்பேக் காரு. வேகனார் பொறுத்த வரைக்கும் பாக்ஸி டிசைன், பட் ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து நல்ல ஸ்பேஷியஸாக வந்துருக்கும். நல்ல மைலேஜ் வந்து கொடுக்கும். பெட்ரோலே பார்த்தோம்னா 20க்கு மேலே மைலேஜ் வந்து கிடைக்கும். அதுவே சிஎன்ஜி போனோம் அப்படின்னா 30க்கு மேலே நமக்கு வந்து மைலேஜ் கிடைக்கும். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் வந்து நல்லா டாலாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. ஹெட்ரூமு, விசிபிலிட்டி நமக்கு வந்து நல்லாயிருக்கும். அதேமாதிரி டேஷ்போர்டும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அட்ராக்டிவாக வந்து கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஹுண்டாயில் வந்து கிராண்ட் i10 Nios. இப்போ வந்து மாருதி கார் வந்து வேணாம், ஆல்டோ, செலரியோ அதெல்லாம் வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்திங்கன்னா தாராளமாக கிராண்ட் i10 Nios வந்து போகலாம். ஹுண்டாய் காரில் இந்த சின்ன காருக்கும் நல்ல ஒரு Resale Value வந்து இருக்குது. பெட்ரோல் டீசல் ரெண்டுலேயுமே நமக்கு வந்து கொடுக்குறாங்க. நல்லா ஸ்பேஷியஸாக வந்து இருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிட்டி ரைடிங்க்கு ஏற்ற மாதிரி இருக்கும். மாடர்னாக வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. டச் ஸ்க்ரீன் வசதி, connectivity feature, automatic climate control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துடும். அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தோன்னா mahindra வில் பொலேரோ. பொலேரோவை பொறுத்த வரைக்கும் வந்து நல்ல இடவசதி வந்து நல்லாயிருக்கும். ஒரு ஜீப் டைப்பில் லுக் வைஸ் வந்து அந்தளவு வந்து ஒரு மாடர்னாக இல்லை அப்படின்னாலுமே கூட நமக்கு வந்து கேபின் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்து யூஸ் ஆகுற மாதிரி வந்து கொடுப்பாங்க. ரகடான ஒரு டிசைன் வந்து இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். ஸ்பேர் வீல் வந்து மவுண்ட் பண்ணுற மாதிரி ரியர் டோர் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. நல்ல பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜினும் கூட. அடுத்த அப்டேட் போனோம் அப்படின்னா ஹுண்டாய் வந்து வென்யூ காரை இந்தியாவில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. 7.90 லட்சம் ரூபாய் விலையில் இந்தியாவில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வெளிப்புறம் எக்ஸ்டீரியர் அப்படின்னு போனோன்னா புதிய ஃப்ரண்ட்டு மற்றும் ரியர் பம்பர் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் வந்து புதுசாக இருக்குது. டிஆர்எல் செட்டப்பும் புதுசாக இருக்குது. டெயில் லைட்டும் வந்து ஃப்ரெஷ் லுக்கில் நியூவாக தான் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. கிரில் செட்டப்பும் வந்து மாற்றிருக்காங்க. 17 இன்ச்சில் டிவல் டோன் அலாய் வீல்ஸ் வந்து கொடுக்குறாங்க. டெயில் கேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து எல்இடி லைட் பார் செட்டப்பில் வர மாதிரி வந்து தராங்க. 8 கலர் ஆப்ஷன்ஸில் நமக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இன்டீரியராக போனோம் அப்படின்னா 2 ஸ்க்ரீன்ஸ் வந்து நமக்கு வந்து வருது. 12.3 இன்ச்சில் கேர்வ்டு ஸ்க்ரீனாக வந்து வருது. அதில் வந்து சென்டர் கன்சோலும் வந்து ஒரு ஃப்ரெஷ் டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. லெவல் 2 அடாஸ் டெக்னாலஜி வருது. வென்டிலேட்டட் ஃப்ரண்ட் சீட் வசதி இருக்குது. எலக்ட்ரிக் சன்ரூஃபு, 3 ஸ்போக் ஸ்டீரிங் வீல், drive மற்றும் ட்ராக்ஷன் மோட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 6 ஏர்பேக் தராங்க. 360 degree camera, blind spot monitor, blue link connectivity இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்திருக்கு. வேரியண்ட்டும் பார்த்தோம் அப்படின்னா HX2, HX4, 5, 6, 6T, 7, 8, 10 அப்படின்னு சொல்லிட்டு 8 விதமான வேரியண்ட்டில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் வந்து சேம் இன்ஜின் தான். 1.2 லிட்டர் இன்ஜின் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி 1.0 லிட்டரில் டர்போ பெட்ரோல் இன்ஜின் ஆப்ஷனும் வந்து கொடுக்குறாங்க. 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் ஆப்ஷனும் நமக்கு வந்து கண்டினியூ ஆகுது. காஸ்மெட்டிக்காக சேஞ்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஜினில் வந்து கை வைக்கல. அடுத்த ஃபைனல் அப்டேட் போனோம் அப்படின்னா ரெனால்ட் நிறுவனத்துக்கு இந்தியாவில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்குங்க. எவ்வளோ பிராண்ட் இருக்குது. அதில் வந்து ஏன் ரெனால்ட்டை பற்றி பேசணும் அப்படின்னா ரெனால்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு இந்த கடந்த மாதம் அதிகமாக விற்பனை பண்ண பிராண்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதில் 10வது இடத்த வந்து பிடிச்சிருக்கு. அப்போ அந்த 10, 9, 8, 7 அந்த மாதிரி லிஸ்ட்டில் போகிறப்ப ரொம்ப மோசமாக இருந்த ஒரு பிராண்டு இப்போ டாப்புக்கு வந்திருக்குன்னா அது வந்து ரெனால்ட்டு தான். 12.60% பார்த்தீங்கன்னா நம்ம கடந்த வருஷத்தோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்த வருஷம் க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 5041 கார்களை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. ரெனால்ட்டில் முன்னாடி வந்து சின்ன காரான குவிட்டுக்கு தான் நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. பட் இப்போ வந்து குவிட்டை தாண்டி இப்போ ரீசெண்டாக ட்ரைபர் மற்றும் கைகரில் வந்து புது அப்டேட், ஃபேஸ் லிஃப்ட் அப்டேட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அந்த ரெண்டு மாடலுக்கும் இப்போ வந்து நல்ல வரவேற்பு கிடச்சிட்ருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ட்ரைபர் காரை வந்து சூஸ் பண்ணுறாங்க. பல வீடியோக்களில் நம்ம வீடியோக்களே சொல்லியிருப்போம். இப்போ ஒரு 5 சீட்டர் கார் தான் உங்களுக்கு வந்து தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அதே ப்ரைஸில் ஒரு 7 சீட்டருக்கு போகணும் அப்படின்னா ட்ரைபர் வந்து நல்ல ஒரு ஆப்ஷனாக வந்து இருக்கும். ரியர் சீட்டுமே தேர்ட் ரோ சீட்டுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறவங்க அந்தளவு உட்கார முடியாது. ஒரு மாடரேட் வெயிட்டில் இருக்கிறவங்க, ஹைட்டில் இருக்கிறவங்க ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக உட்கார முடியும். ஸோ ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கக்கூடிய ஒரு 7 சீட்டராக வந்திருக்கு. அதில் டிசைன் அப்டேட்டும் கொடுத்ததுனால இந்த முறை பார்த்தீங்கன்னா ரெனால்ட்டுக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு ஃபெஸ்டிவல் டைமில் வந்து கிடச்சிருக்கு. நன்றி.